இந்த முதுநாவல் சிறுகதை தொகுப்பில் அருள் அப்படிங்கிற ஒரு கதை படிச்சனுங்க. இந்த கதை ஒரு கணவன் மனைவி இருவரும் ஒரு பிரயாணம் போகிறார்கள். அந்த பிரயாணம் ஏற்படுற சூழல் எப்படி இருக்குன்னா, மனைவிக்கு உடல் முடியலை, அவள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறா. என்ன நோயின்னு கதாசிரியர் இதில் சொல்கிறதில்ல. ஆனால் அவள் இழைச்சி போய் தன் வயதை விட கூடுதலான வயது உடையவளாக தெரிகிறாள். அவளை கூப்பிடுறாரு கதாநாயகன், வா அப்படியே நம்ம காரில் ஒரு பிரயாணம் போயிட்டு வரலாம் அப்படின்னு. இல்லை என்னால் முடியாது, வந்தால் கஷ்டப்படுவேன் அப்படியெல்லாம் சொல்கிறான். வாங்க, வெகு அழகாக உரையாடலோட மெல்ல தன் மனைவியை புரிய வச்சு கூப்பிட்டு போகிறார். மருந்து மாத்திரை எரிச்சலும் சலிப்பும் ஒரு கோபமும் கலந்த ஒரு கதாபாத்திரமாக அந்த பெண் கதாபாத்திரத்தை வடிவமைச்சிருக்கார். அந்த கணவன் வந்து ஒரு காதலாய் கசிந்து உருகிற ஒரு கதாபாத்திரமாக வடிவமைச்சிருக்காரு. சரி வா நம்ம போயிட்டு வரலாம், மாத்திரை எடுத்து வச்சுக்கலாம், ரொம்ப முடியலன்னா அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு ஊரில் தங்கிக்கலாம் அப்படிங்க. எங்கே போகிறீங்க? கோயிலுக்கு போகிறேன்னா எனக்கு இஷ்டமே இல்லை, இப்போ எங்கே போகிறதுக்கு இஷ்டம் இல்லைங்கிறான். இல்லை இது வேற ஒரு இடம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாரு. கூப்பிட்டு போகிறப்போ ஒரு குன்றுக்கு போகிறாங்க. அந்த குன்று மேலே ஏறுறாங்க. குன்று மேலே ஏறி போகும்போது மேலே ஒரு கோயில் இருக்க மாதிரி இருக்குது. பழைய காலத்து கோயில் மாதிரி நினச்சி போனால் அது புதுசாக கட்டுன சிமெண்ட்லேயோ கட்டுன ஒரு கோயிலாக தெரியுது. மேலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த குன்றின் உச்சியிலிருந்து கீழே பார்க்கும்போது அவ்வளோ மனசு இலகவாக இருக்குது. அவளுக்குள்ள மெல்ல மாற்றம் தெரியுது. கீழே இறங்கி வரப்போ அவள் ஒன்றுக்கு வருது அப்படிங்கிறா. சரி இங்கேயே போனால் இல்லை இங்கே கோயில்னு சொல்லி கொஞ்சம் இறங்கி போகிறான். போகும்போது அவள் கண்ணில் அங்கே ஒரு குகை தென்படுது. அந்த குகைக்குள்ளே போகிறான். கணவனையும் கூப்பிட்றான். வேண்டாங்கிறான் இவன். இல்லை உள்ளே வெளிச்சம் இருக்குது, வாங்க போகலாம், வௌவாலெல்லாம் ஒரு தொந்தரவும் பண்ணாத அப்படின்னு உள்ளே போகிறான். உள்ளே போனால் அங்கே மகிஷாசுர மர்த்தினி மாற ஒரு சிலை. அந்த சிலையில் வந்து ஒரு நரசிம்மர் எப்படி பிரகலாதனை போட்டு வயிற்று கிழிக்கிற மாதிரி ஒரு பெண் உரு நெஞ்சு முழுக்க கபால மாலை அணிஞ்சிட்டு ஒரு பெண்ணினுடைய வயிற்றையே கிழித்து கொலை பண்ணுற மாதிரி ஒரு காட்சி. அப்போ வந்து இவன் சொல்கிறா, பாருங்க அங்கே மடியில் படுத்துட்டு இருக்கிறது நான் தான் அப்படின்னு வருத்தப்படுறான். இவன் அடடா இங்கே ஏன் கூப்பிட்டு வந்தோன்னு கேட்குறான். மேலே போயிடலாம் வான்னு சொல்லி அவள் ஒரு மயக்காகிற மாதிரி ஆகிறான். இல்லை வா வா மேலே போகலான்னு கொஞ்சம் மேலே ஏறி வர்றாங்க. வரும்போது அவள் சொல்கிறா, திரும்பி நான் ஒரு மணி நேரம் அங்கே இருக்கேன், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் வரலினா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவள் உள்ளே போயிடுறான்.
இவன் மேலே காத்திருக்கான். அந்த ஒரு மணி நேரத்தில் இந்த மலையை பற்றி, சமணர் கோயிலை பற்றி, இது இந்த மாதிரி சிலைகள் எங்கெங்கே இருக்குங்க பற்றி இவன் ஃபோனில் தேடி படிக்கிறான். ஒரு மணி நேரம் ஆச்சேன்னு இவன் பார்த்து எந்திரிக்கும் போது அவளே வெளியில் வர்றான். இப்போ வர்றவகிட்ட அப்படி ஒரு ஆனந்தம், அவளுக்குள்ள அப்படி ஒரு புத்துணர்ச்சி, அந்த நோய்கள் எல்லாம் இல்லாமல் போன மாதிரி. அந்த ஒரு மணி நேரத்தில் என்ன நடந்தது, இந்த கதையினுடைய சுவாரஸ்யமே எழுதப்படாத சொல்லப்படாத அந்த ஒரு மணி நேரம். இதை நாமளும் நம்ம வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு இடத்துல அனுபவிச்சிருப்போம். திரும்ப கார் ஏறி வர்றாங்க. ரூம் போட்டு தங்கிக்கலாமான்னு கேட்குறேன். வேண்டாம், வீட்டுக்கே போயிடலாங்கிறா. போகும்போது காரில் இவன் வானவில்ல பாரும்பான். அவள் பார்க்க மாட்டான், சலிப்பாக இருப்பான். வரும்போது அவ கூப்பிட்டு சொல்லுவாள், பாருங்க அங்கே வானவில் தெரியுது அப்படிம்பா. இந்த சிறுகதையை படிக்க படிக்க குறும்படமாக ஓடுது இந்த சிறுகதை. இந்த கதை வந்து காட்சிகளாகவே ஓடுது. வாய்ப்புள்ளவர்கள் இந்த புத்தகத்தை வாங்கி எல்லா கதையும் படிங்க. அந்த புத்தகத்தில் இருக்கிற எல்லா கதையிலும் இந்த கதை என்னை ஈர்த்த கதை. நன்றி. அவள் குனிந்து மலையை பார்த்து கொண்டு நைஸ் பிளேஸ் என்றாள். இன்னொரு வாட்டி வருவோம். ஓ நோ என்று சிரித்தாள். இன்னொரு வாட்டியா? அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை என்றாள். கார் தார் சாலைக்கு வந்ததும் வேகத்தை கூட்டினேன். விழுப்புரத்தில் தங்கணுமா என்றேன். வேண்டாம், ராத்திரிக்குள்ளே போயிடலாமல்ல. ஓ போயிடலாமே. Then okay. செம மழை பெஞ்சிருக்கு என்று சாதனா சொன்னாள். எல்லாமே கழுவி துடைச்சி வச்ச மாதிரி இருக்கு. ஆமா என்றேன். மேகமெல்லாம் என்ன ஒரு டிசைன்ஸ் அப்படியே ஜொலிக்குது இல்லை என்றாள். சின்ன வயசுல எனக்கு பிடிச்ச விளையாட்டுனா கிளாஸ் மெட்டீரியல்ஸ்குள்ள கண்ணை வச்சு பார்த்துட்டே இருக்கிறது. பாட்டில்கள், பேப்பர் வெயிட்டுகள், வேற ஒரு உலகம் மாதிரி இருக்கும். அப்படியே கற்பனை பண்ணி உள்ளே போயிடுவேன். அது மாதிரி இருக்கு. ஹெவன்ஸ் என்றாள். நான் லாரி ஒன்றை கடந்தேன். சாதனா குனிந்து அந்த டிரைவருக்கு கை காட்டினாள். அந்தாள் ஃபன்னியா மீச வச்சிருக்கான், வால்ரஸ் மாதிரி என்றாள். ஆனால் பார்க்க நல்லா தான் இருக்கு என்றாள். சாலை நனைந்து கருமையாக இருந்தது. கரிய நதி போல ஒழுகி காருக்கடியில் புகுந்து மறைந்தது. ஒரு பெரிய பெல்ட் மாதிரி ஓடிட்டு இருக்கு ரோடு என்றாள். எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சா அழகா ஃபன்னி ஆயிடுது இல்லை என்றாள் சாதனா. ஆமாம் என்றேன். கார் வேகம் கூடியது. நான் அதன் சீரான ஓட்டத்திற்கேற்ப மெல்ல மெல்ல அமைதியடைந்தேன். என்னாச்சு என்னாச்சு என்றேன். கேட்காமல் இருக்க முடியவில்லை. என்ன மேலே என்ன பார்த்த என்றேன் குகையிலே. ஒன்றும் இல்லை. வாட் என்றேன் மீண்டும். கமான் மாட், இன்னொருத்தர்கிட்ட சொல்ல முடியாது, ஹெல்த்தியான ஒருத்தர்கிட்ட சொல்லவே முடியாது. ஓகே, don't be angry, என்ன என் செல்ல குட்டமில்ல என்றாள். ஓகே என்று புன்னகைத்தேன்.
Long live with peace dear. நீ ரொம்ப நல்லவன். I am lucky to have you. Thank you dear, thank you for all. நான் சட்டென்று கண்ணீர் மல்கினேன். ஆனால் அதை அவளுக்கு தெரியாமல் மறைத்தேன். உதடுகளை இறுக்கி தொண்டையின் இறுக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டேன். நேர் முன்னாடி கிளவுட்ஸ் என்று சாதனா சொன்னாள். பெரிய புகை மாதிரி, மலை மாதிரி என்றாள். ஆமா என்றேன். அதுக்குள்ள மழை பெஞ்சிட்டு இருக்கும் டெஃபினெட்லி. சட்டென்று அவள் கூச்சலிட்டாள். மேட், வானவில், அங்க பாரு வானவில். நான் மிகப்பெரிய வானவில்லை பார்த்தேன். வானிலிருந்து வான் நோக்கி வளைந்திருந்தது. அதன் கீழே காரை ஓட்டி கொண்டிருந்தேன். கதை நிறைவுற்றது.